வணக்கம். இது Tamilwin பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் யாதவன் லக்ஷனா. முதலில் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் அர்ச்சுனாவின் அறிக்கைக்கு அரசாங்கம் பதில். நாட்டின் சில பகுதிகளில் திடீர் மின்தடை. இபிடிபி தமிழரசு பேச்சுவார்த்தை தெரியாது என கைவிரித்த sritharan. அசாத் மௌலானா குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட தகவல். சுகாதார சேவைகள் பணிப்பாளரால் பழிவாங்கப்படுவதாக மன்னாரில் வைத்திய அதிகாரி உண்ணாவிரத போராட்டம். தாளையடியில் அரச காணியை தனியாருக்கு சுவீகரிக்கும் முயற்சி பிரதேச மக்களால் முறியடிப்பு. இபிடிபி தமிழரசு சந்திப்பு. கிளிநொச்சி மருத்துவமனையின் பெண்கள் சுகாதார பராமரிப்பு நிலையத்தை பார்வையிட்ட ஆளுநர். மன்னாரில் உணவக முகாமையாளர் மற்றும் ஊழியருக்கு ஐந்து வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை.
தொடர்வன விரிவான செய்திகள். எண்ணூறு மில்லியன் ரூபாவுக்கும் அதிக பெறுமதியான சொத்துக்களை சட்டவிரோதமாக வைத்திருந்ததாக முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றம் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளது.
லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் ஆதித்யா படபெந்திகே முன்னிலையில் குற்றம் சாட்டப்பட்டவருக்கு எதிராக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதனையடுத்து குற்றம் சாட்டப்பட்டவரை பிணையில் விடுதலை செய்ய கொழும்பு மேல் நீதிமன்ற நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இதேவேளை கிரிபத்கொட பகுதியில் அரசாங்கத்திற்கு சொந்தமான நிலத்தை போலியான பத்திரங்களை பயன்படுத்தி விற்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பாக மேர்வின் சில்வா உள்ளிட்ட நால்வர் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நாடாளுமன்றத்தில் நேற்று தெரிவித்த குறித்த கருத்து முற்றிலும் நிராகரிப்பதாக பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
கடந்த காலங்களில் சுங்கத்திலிருந்து விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் நேற்று சர்ச்சைக்குரிய கருத்தொன்றை வெளியிட்டிருந்தார். அந்த கொள்கலன்களில் விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனுக்கு சொந்தமான ஒரு தொகை ஆயுதங்கள் ஜனாதிபதி Anura வினால் நாட்டிற்கு கொண்டுவரப்பட்டதாக அவர் அதன்போது தெரிவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அர்ச்சுனாவின் குறித்த அறிக்கைகளுக்கு ஆளும் தரப்பினரால் பாரிய எதிர்ப்புகள் தெரிவிக்கப்பட்டதோடு இதன் விளைவாக சபையில் சூடான சூழ்நிலையும் ஏற்பட்டது. இந்த நிலையில் சர்ச்சைக்குரிய அர்ச்சுனாவின் அறிக்கையானது ஆதாரமற்றது மற்றும் தவறானது என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகோந்தா தெரிவித்துள்ளார்.
நாட்டின் சில பகுதிகளில் திடீர் மின்சார தடை ஏற்பட்டுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது.
கொழும்பு, களுத்துறை உள்ளிட்ட பல பகுதிகளில் பியகம பன்னிப்பிட்டிய பிரதான மின்சார கட்டமைப்பில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக திடீர் மின்தடை ஏற்பட்டுள்ளது. எனினும் பெரும்பாலான பகுதிகளில் மின்சார விநியோகத்தை மீட்டமைத்துள்ளதாக இலங்கை மின்சார சபை அறிவித்துள்ளது. பியகம பன்னிப்பிட்டிய பிரதான மின்சார கட்டமைப்பு இலங்கையின் மின் விநியோக அமைப்பில் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இதில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறு காரணமாக கொழும்பு, களுத்துறை மற்றும் சுற்றியுள்ள பகுதிகளில் மின்சார விநியோகம் தடைப்பட்டது. இந்த இடையூறு குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து மின் விநியோகத்தை மீட்டமைக்கும் பணிகளை மேற்கொண்டுள்ளதாக சபை தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக பெரும்பாலான பகுதிகளில் மின்சார விநியோகம் மீட்டமைக்கப்பட்டுள்ள போதும் சில பகுதிகளில் மின் விநியோகம் முழுமையாக மீட்டமைக்கப்படுவதற்கு மேலதிக நேரம் தேவைப்படுவதாக மின்சார சபை தெரிவித்துள்ளது.
தமிழ் தேசியத்திற்கு விரோதமான கட்சியின் தலைவரான டக்ளஸ் தேவானந்தாவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவது பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் சிவஞானம் sritharan தெரிவித்துள்ளார்.
உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவதற்கே கட்சி தீர்மானித்திருந்ததாகவும் சிவஞானம் sritharan சுட்டிக்காட்டியுள்ளார். உள்ளூராட்சி சபைகளில் இணைந்து ஆட்சியமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் அதன் பதில் தலைவர் சி வி கே சிவஞானமும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் அதன் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தாவும் நேற்றைய தினம் வியாழக்கிழமை மாலை சந்தித்து பேசியுள்ளனர். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட sritharan எம்பி, உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து டக்ளஸ் தேவானந்தாவுடன் கலந்துரையாடுவது பற்றி கட்சியின் உயர்மட்ட குழுவில் எந்தவித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை. ஆகவே இந்த சந்திப்பு தொடர்பில் எனக்கு எதுவும் தெரியாது. உள்ளூராட்சி சபைகளில் கூட்டணி அமைப்பது குறித்து தமிழ் தேசிய கட்சிகளுடன் பேசுவதற்கே இலங்கை தமிழரசு கட்சி தீர்மானித்திருந்தது. அவ்வாறிருக்கையில் தமிழ் தேசியத்துக்கு விரோதமான கட்சியுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதெனில் அது பற்றி கட்சியின் உயர்மட்டத்தில் தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டியது அவசியம் என சிவஞானம் sritharan தெரிவித்துள்ளார்.
அசாத் மௌலானா என்பவரை இலங்கைக்கு அழைத்து வருவதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதால் அந்த செயற்பாடுகளுக்கு தடை ஏற்படும் என்ற காரணத்தால் குறித்த விடயங்கள் தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்த முடியாது என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் காவிந்த ஜெயவர்தன முன்வைத்த கேள்விகளுக்கு பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவல்கள் அமைச்சு இவ்வாறு பதிலளித்துள்ளது. இலங்கையில் இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பில் அசாத் மௌலானா என்ற நபர் சேனல் நான்கு அலைவரிசைக்கு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஒன்பது ஒன்பதாம் திகதியன்று அறிக்கையொன்றை முன்வைத்துள்ளார். இந்த அறிக்கையில் சமூகத்தில் பாரிய கருத்தாடல் தோற்றம் பெற்றதாக குறிப்பிட்டிருக்கின்றார். குறித்த விடயம் தொடர்பில் சமூக மற்றும் சமாதான மையத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் அருட்தந்தை ரொஹான் சில்வா குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் அளித்த முறைப்பாடு தொடர்பில் கோட்டை நீதவான் நீதிமன்றத்திற்கு அறிக்கை சமர்ப்பிக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. அசாத் மௌலானா என்ற நபரை இலங்கைக்கு அழைத்து வந்து அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு ராஜதந்திர மட்டத்தில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இந்த செயன்முறைக்கு தடை ஏற்படும் என்ற காரணத்தால் தற்போது அது தொடர்பான தகவல்களை வெளிப்படுத்த முடியாது என தெரிவித்துள்ளார்.
மன்னார் பேசாலை வைத்தியசாலையின் பொறுப்பு வைத்திய அதிகாரி வைத்திய கலாநிதி ஈட்டன் பீரிஸ் தனக்கு இழைக்கப்பட்டுள்ள அநீதிக்கும் பழிவாங்கல் நடவடிக்கைக்கும் நீதி கோரி உண்ணாவிரத போராட்டம் ஒன்றை ஆரம்பித்துள்ளார்.
கடந்த ஏழு வருடங்களாக மன்னார் பேசாலை வைத்தியசாலையில் பொறுப்பதிகாரியாக கடமையாற்றி வருகின்றேன். இந்த நிலையில் கடந்த ஒரு வருடமாக மன்னார் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளரினால் தொடர்ச்சியாக பழிவாங்கப்பட்டு வருகின்றேன். அவர் என்னை ஒரு வைத்தியராக மதிப்பதில்லை. நான் அவரை விட பத்து வருடங்களுக்கு மூத்தவன். எனினும் அவரது படிப்புக்கு மரியாதை கொடுத்து நடந்து கொண்டேன். இந்த வைத்தியசாலையில் பணிபுரியும் சில பணியாளர்களை என்னை வேவு பார்ப்பதற்கு அவர் பயன்படுத்துகின்றார். அவர்களின் பேச்சை கேட்டுக்கொண்டு என்னை பழிவாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றார். அதனால் தான் நான் மிகுந்த மன உளைச்சலுக்கு ஆளாகியுள்ளேன். இங்கு வேலை செய்வது மிகவும் சிரமமாக உள்ளது. இந்த வைத்தியசாலையில் நான் நிர்வாகத்தை மாத்திரமல்ல நோயாளிகளையும் பார்வையிட்டு வருகின்றேன். இந்த வைத்தியசாலையில் பணிபுரியும் எனக்குத்தான் தெரியும் நோயாளிகளை எவ்வாறு பார்த்துக் கொள்வது, பணியாளர்களை எவ்வாறு நடத்துவது என்பது. ஆனால் அவர் மன்னார் வைத்தியசாலையில் இருந்து கொண்டு இங்கே இந்த வைத்தியசாலையை நடத்துகின்றார். இது மிகவும் அநீதியான ஒரு செயல். அவரது மேலதிகாரிகள் இவரை இவ்வாறு நடத்தினால் இவருக்கு எப்படி இருக்கும்? அவரும் வைத்தியர், நானும் வைத்தியர். அவர் என்னை மதிப்பதே இல்லை. அவரது இந்த நடவடிக்கையினால் என்னால் தன்னிச்சையாக செயல்பட முடியவில்லை. என் மீது சில பழிகளும் அவதூறுகளும் சுமத்தப்பட்டது. இருந்த போதிலும் அது பொய் என்று நிரூபிக்கப்பட்டது. மின்சார கட்டணங்கள் இவ்வைத்தியசாலையில் உயர்ந்து வருவதாக வைத்திய அதிகாரி எனக்கு சுட்டிக்காட்டி அதைத் தொடர்ந்துதான் இது தொடர்பாக கவனம் செலுத்தி பணியாளர்களிடம் சுட்டிக்காட்டி தேவையற்ற முறையில் ஏசி பாவனையில் ஈடுபடுவோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க முற்பட்டு அதை இந்த வைத்திய அதிகாரிக்கு தெரியப்படுத்திய போதிலும் அது தொடர்பில் கவனம் செலுத்தாது என் மீதே இந்த அதிகாரி நடவடிக்கை எடுக்க முற்பட்டுள்ளார். கடந்த எனக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ள கடிதத்தில் சடுதியானதும் நியாயமற்றதுமான மின்பாவனை அதிகரிப்பு ஏற்படும் பட்சத்தில் அதற்கான மேலதிக கட்டணம் பொறுப்பதிகாரியிடமே அறவிடப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நான் எவ்வாறு தொடர்ந்து வேலை செய்வது? நான் ஓய்வூதியம் பெறுவதா அல்லது வேறு வைத்தியசாலைக்கு மாறிச் செல்வதா? எனக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை. எனவே இந்த விடயத்தில் எனக்கு நியாயம் வழங்குமாறு மன்னார் மாவட்ட செயலாளர், வடமாகாண ஆளுநர், சுகாதார பணிப்பாளர், வடமாகாணம் மேலும் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இணைந்து நியாயம் கோரி போராடும் எனக்கு உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன் என்று தெரிவித்துள்ளார்.
ஏன்னா ஸ்டாஃபே கண்ட்ரோல் பண்ண இல்லை, பாத்ரூம்களை க்ளீன் பண்ணுற இல்லை, மற்றது இதுகள் ஏதாவது சொன்னாலும் செய்கிறேன். அவங்களுக்கு தெரியுது நான் ஆர்டிஎஸ் சாரோட எனக்கு விரோதம் இருக்கிறபடியால் இவங்க அதை பயன்படுத்திக்கின்னு வேலை செய்யாமல் இருக்கிறாங்க. அப்போ அதை தட்டி கேட்பதற்கு எனக்கு சந்தர்ப்பம் ஏன்னா சொல்ல சொல்ல அது என்னட்டு கேட்காம என்னிலேயே பழிய தூக்கி போட்டுக்கின்னு இருந்தார். அப்போ அன்றைக்கு இன்னொரு இடத்துல எங்களுக்கு அன்றைக்கு நான் ஒன்றரை போல நான் இரவு நேரம் இரவு இரவு ஒன் கோலுக்கு வந்தபோது அங்கே லேபர் ரூமில் இப்போ கடந்த ஒரு வருடங்களாக லேபர் ரூம் பேஷண்ட் இல்லை. அந்த நேரம் ஏசி ஓடிக்கிட்டு இருந்தது. அப்போ நான் அவதானித்து விட்டு நான் உடனே அந்த நேரம் ஏர்ஜென்ட் கேஸ் ஈட்டியோடு இருந்தபடி அதை பார்வையிட்ட பிறகு ஒரு மனுஷ ஒரு மணித்தில் அந்த பேஷண்ட் மினக்கட்ட பிறகு நான் பார்வையிட்டு அவருக்கு மனு வைத்தியம் செய்த பிறகு நான் திருப்ப போகிறேன். அந்த ஏசி இன்னும் ஓடிக்கினே இருந்தது. அப்போ நான் பார்க்க பார்க்கும்போது அவங்க ரெண்டு ஸ்டாஃப் வெளியே இருந்தாங்க, ஒரு எஃப்ஹெச்ஓவும் ஒரு ஒரு சுகாதார பணியாளரும். உடனே நான் என்ன செய்தேன், உடனே அவங்கள வெளியே நிற்க சொல்லி போட்டு நான் லேபர் ரூமில் போய் அந்த ஏசியை ஆஃப் பண்ணிட்டு வெளியே வந்துட்டேன்.
தாளையடியில் அரச காணியை தனியாருக்கு சுவீகரிக்கும் முயற்சி பிரதேச மக்களால் முறியடிப்பு.
யாழ் வடமராட்சி கிழக்கு தாளையடி பகுதியில் அரச காணியை தனிநபருக்கு சுவீகரிக்கும் முயற்சி நேற்று அப்பகுதி மக்களால் முறியடிக்கப்பட்டது. தனியார் நிறுவனத்திற்கு தாளையடி பகுதியில் அரச காணியினை அளக்க முற்பட்ட வேளை ஒரு சில மாதங்களுக்கு முன்பு அப்பகுதி மக்களால் கடும் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டு தடுத்து நிறுத்தப்பட்டது. இதன்போது குறித்த தனியார் நிறுவன அதிகாரிகள் கிராம அலுவலர் சமூக மட்ட அமைப்புகளோடு மீண்டும் கலந்துரையாடி எமது திட்டத்தின் பயன்களை எடுத்து கூறி கிராம மக்களின் அனுமதியுடன் குறித்த செயற்திட்டத்தை செயற்படுத்துவதாக கூறிச் சென்றார்கள். இன்று வரை கலந்துரையாடலை மேற்கொள்ளாத நிலையில் குறித்த தனியார் நிறுவன அதிகாரிகள் நில அளவை திணைக்களத்தினருடன் மிகவும் ரகசியமாக அரச காணியை அளப்பதற்காக தாளையடி பிரதேசத்திற்கு வருகை தந்தனர். இதனை அறிந்த கிராம மக்கள் கிராம மட்ட அமைப்புகளின் உதவியுடன் அப்பகுதிக்கு சென்று கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன்போது நில அளவை திணைக்களத்தினர் தாங்கள் போலீசாரின் உதவியுடன் வந்து மீண்டும் இந்த இடத்தை அளவீடு செய்வதாக கூறி அவ்விடத்தை விட்டு சென்றார்கள். சில மாதங்களுக்கு முன்பு இந்த முயற்சி எமது பிரதேசத்தில் எடுக்கப்பட்ட போது அதனை நாங்கள் முற்றாக தடுத்து நிறுத்தினோம். அப்போது நாங்கள் அவர்களுக்கு கூறிய விடயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் சமூக மட்ட அமைப்புகள் மற்றும் கிராம அலுவலருடன் கலந்துரையாடி இந்த திட்டத்தால் மக்களுக்கு ஏதாவது நன்மை கிடைத்தால் நாங்கள் இந்த திட்டத்திற்கு ஆதரவளிப்பதாக தெரிவித்திருந்தோம். இதற்கான கலந்துரையாடலை அவர்கள் ஒழுங்கு செய்வார்கள் என்று நாம் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் இன்று முற்பகல் பத்து முப்பது மணியளவில் நில அளவை திணைக்களத்தினருடன் குறித்த தனியார் நிறுவன அதிகாரிகள் எமது பிரதேசத்தின் நிலப்பரப்பை அளவீடு செய்வதற்காக வருகை தந்தார்கள். அங்கு வந்திருந்த நில அளவை திணைக்களத்தினர் அதிகாரிகளுடைய அனுமதியுடன் தான் அங்கு வந்திருப்பதாக தெரிவித்திருந்தார்கள். ஆனால் இது சில மாதங்களுக்கு முன்பு நடைபெற்ற போது இதற்கு நாங்கள் ஒரு கலந்துரையாடல் இல்லாமல் அனுமதி வழங்க மாட்டோம் என்று தெரிவித்திருந்தோம். எமது பிரதேசத்தில் பல குடும்பங்கள் புதிதாக திருமணம் முடித்து காணியற்று இருக்கின்றார்கள். அவர்களுக்கு காணி பகிர்ந்து கொடுப்பதற்கான எந்தவித நடவடிக்கையும் பிரதேச செயலகத்தால் எடுக்கப்படவில்லை. எமது பிரதேசத்தில் இருக்கின்ற அரச காணிகள், வனஜீவராசிகள் திணைக்கள காணிகள் தொடர்பான வரைபடத்தை எங்களுக்கு தருமாறு பிரதேச செயலாளரிடம் கூறியிருந்தோம். ஆனால் அவர் இன்று வரை தரவில்லை. நில அளவை திணைக்களத்தினருக்கும் பிரதேச செயலருக்கும் ஒரு கடிதம் கையளித்திருக்கின்றோம். குறித்த திட்டத்தினை நாங்கள் எமது மக்கள் முற்றாக நிராகரிக்கின்றோம். எமது நாட்டினுடைய பொருளாதாரத்திற்கும் வளர்ச்சிக்கும் நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. அவர்கள் கூறியது போன்று எங்களது மக்களுடன் கலந்துரையாடாமல் இதனை அளவீடு செய்ய முயற்சித்ததால் நாங்கள் இந்த திட்டத்திற்கு முற்றாக தடை விதித்திருக்கின்றோம் என அந்த பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர்.
திடீரென்று இன்றைக்கு என்ன நடந்தா, காலை நேரத்தில் நில அளவை திணைக்களத்தால அந்த இடத்தை சம்பந்தப்பட்ட இடத்துக்குள்ள தனியாக அரச காணி என்று இல்லை, அதுல தனியாற்ற காணியும் இருக்குது. இந்த தெரிவுகள் இல்லாமல் அந்த இடங்களை அளக்கிறதுக்கு முயற்சித்த போது எங்களுக்கு அந்த வழிப்போக்கர்கள், அதாவது போன வழிப்போக்கர்கள்னால தகவல் வந்து தான் அந்த இடத்துக்கு நாங்கள் விரைந்து போனோம். விரைந்து போன நேரம் நாங்கள் அவர்களிடம் கேட்டோம், நீங்கள் என்னத்துக்கு வந்திருக்கிறீங்களா, என்ன இதில் செய்ய போறீங்கன்னு கேட்க அவர் சொன்னாங்க, சம்பந்தப்பட்ட டிஎஸ் ஆஃபீஸ் இந்த அதிகாரிகள் அதில் நிற்கிறோம், அவர்கிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லிக்கணும். அப்போ போன போது காணிக்கந்தோர் அதிகாரிகள் அதில் இருந்தார்கள். அவர்கிட்ட நாங்கள் கேட்டோம். கேட்டபோது தான் அவர்கள் இந்த செய்தியை எங்களுக்கு சொன்னாங்க. எஸ்கே நிறுவன எஸ்கே ஃபார்ம் நிறுவனத்தினால ஏற்கனவே கதைச்ச திட்டத்துக்கு குறித்த அதிகாரிகள்கிட்ட அனுமதி வேண்டி வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்போ நாங்கள் சொன்னோம், ஏற்கனவே நாங்கள் இது சம்பந்தமாக ஒரு கலந்துரையாடல் வைக்காம இந்த இடத்துல நாங்கள் இந்த காணி வழங்குறது சம்பந்தமாக நாங்கள் அனுமதி வழங்க மாட்டோம் என்று சொல்லியிருந்தோம். அதே நேரம் எங்களோட குடியிருப்பு காணிகளுக்கான புது குடும்பங்களுக்கான காணி வழங்குதலுக்கான அனுமதி கூட வயலட்டால எங்களுக்கு கிடைக்க இல்லை. அதே நேரம் நாங்கள் டிஎஸ்க்கு பலமுறை கேட்டிருந்தோம், எங்களோட கிராமத்தின் வரைபடத்தை, அதாவது அந்த கிராம எல்லைக்குட்பட்ட அரச காணிகள், குடியிருப்பு காணிகள், ஒதுக்கப்பட்ட பொதுத்தேவைக்கான நிலங்கள், இதுகளை குறித்து எங்களுக்கு ஒரு வரைபடம் ஒன்று தர சொல்லி அது எங்களுக்கு இன்றைக்கு மட்டும் வழங்கப்பட இல்லை. அதால எங்களுக்கு எல்லா பிரச்சனைகளும் இதுக்குள்ள இருக்கிறபடியினால இந்த இதுல எங்களுக்கு சரியான ஒரு தெளிவு இல்லை. அதால நாங்கள் இன்றைக்கு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு, அதாவது நில அளவை திணைக்களத்துக்கும் டிஎஸ்க்கும் நாங்கள் ஒரு கடிதம் கொடுத்திருக்கிறோம். இந்த திட்டத்தை நாங்கள் முற்றாக நிராகரிக்கிறோம் என்று சொல்லி சம்பந்தப்பட்ட நீங்க குறித்த விஷயத்தை எங்களுக்கு செய்யாதபடியினால் எங்களுக்கு எங்களுக்கும் பின்னுக்கு திட்டங்கள் இருக்கு, எங்களுக்கும் காணி தேவைகள் இருக்குது. அது சம்பந்தமா நாங்கள் ஒரு திட்டம் ஒன்று வச்சிருக்கிறோம். இந்த திட்டத்தோட நீங்கள் கலந்துரையாடி இதை செய்யாதபடியினால நாங்கள் இதை மறுக்கிறோம். ஆனா எந்த வகையிலையும் நாங்கள் நாட்டுக்கு நாட்டின் பொருளாதாரத்தை பின்வடைவுக்கு கொண்டு வரவோ அல்லது சுற்றுலாத்துறைகளை மேம்படுத்துறதுக்கோ நாங்கள் தடையானவர்கள் இல்லை. ஆனால் எங்கட திட்டத்துக்கு எங்களோட சேர்ந்து இதுல அவைகள் இந்த பணியாற்றாதபடியினால நாங்கள் இதுக்கு தடை விதிக்கிறோம்.
உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று இடம்பெற்றது.
நேற்று பிற்பகல் யாழ்ப்பாணத்தில் உள்ள ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு இடம்பெற்றது. சந்திப்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோர் கலந்து கொண்டிருந்தனர். இலங்கை தமிழரசு கட்சியின் உத்தியோகபூர்வ கோரிக்கை கட்சி மட்டத்தில் மக்கள் நலன் சார்ந்து பரிசீலிக்கப்படும் என்று ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் செயலாளர் நாயகம் தோழர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம் அவர்களுடனான சந்திப்பினை தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே செயலாளர் நாயகம் இதனை தெரிவித்துள்ளார். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியின் யாழ் அலுவலகத்திற்கு வருகை தந்த திரு சிவஞானம் அவர்கள் வடக்கு கிழக்கு பகுதியில் உள்ள உள்ளூராட்சி மன்றங்களில் தமிழரசு கட்சி ஆட்சி அமைப்பதற்கு ஆதரவு வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்திருந்தார்.
ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அநேகமான சபைகளிலே முதன்மை கட்சியாக நாங்கள் இருந்தாலும் ஆட்சி அமைப்பதில் இருக்கிற சில தடங்கல்கள் அல்லது எண்ணிக்கை குறைவு காரணமாக எல்லா இடங்களிலும் ஏற்கனவே அவர்கள் கௌரவ டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் தலைவர் அவர்கள் சொன்னது போல அவர்கள் இந்த சபையிலே நிர்வாகத்தை கொடுக்க இல்லைன்னு எதிரில் எதிரணியில் இருந்து கொண்டு ஆதரவளிக்க வேண்டியது அல்லது அதற்கான ஒரு தீர்மானம் சுயமாக தீர்மானிக்க வேண்டிய நிலை இருக்கிறதாக அவர்களுடைய ஆதரவை கோரித்தான் இன்றைய இந்த சந்திப்பு நடந்தது.
ஒரு தரப்பு தமிழரசு கட்சி தான் நேரில் வந்து உத்தியோகபூர்வமாக கலந்துரையாடி இருக்கின்றார்கள். மற்ற தரப்பு சந்திப்பதற்கு கேட்டிருந்தார்கள், சந்திக்கலாம் என்று சொல்லியிருக்கின்றேன். இன்று நேற்றைக்கு சந்திக்கிறதுக்கான ஒரு சூழல் இருந்தது. தவிர்க்க முடியாத காரணத்தால் தங்களால் வர முடியலை என்று சொல்லியிருந்துச்சுனம். இன்றைக்கும் பொன் சிவகுமாரன் அவர்களது அந்த அஞ்சலி நிகழ்வில் சந்தித்த பொழுது விரைவில் தான் சந்திக்க வர இருப்பதாக சொல்லியிருந்தார்.
நெதர்லாந்து அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் அமைக்கப்பட்ட கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையில் உள்ள பெண்கள் சுகாதார பராமரிப்பு நிலையத்தை வடக்கு மாகாண ஆளுநர் நா வேதநாயகன் அவர்கள் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நேரில் சென்று பார்வையிட்டார்.
கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனை நோயாளர் நலன்புரி சங்கத்தினர் வடக்கு மாகாண ஆளுநரை நேற்றைய தினம் வியாழக்கிழமை ஆளுநர் செயலகத்தில் சந்தித்து கிளிநொச்சி மாவட்ட மருத்துவமனையின் தேவைகள் மற்றும் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட பெண்கள் சுகாதார பராமரிப்பு நிலையத்தை இயக்குமாறு கோரியிருந்தனர். இதன் பின்னர் பெண்கள் சுகாதார பராமரிப்பு நிலையத்தினுள் செயற்கை கருத்தரித்தல் நிலையத்தின் செயற்பாடுகளை ஆரம்பிப்பது தொடர்பில் ஆராயும் கலந்துரையாடலும் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் வியாழக்கிழமை நடைபெற்றது. இதன்போது வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளரும் ஆளுநரை மருத்துவமனையை வந்து நேரில் பார்வையிடுமாறு கோரிக்கை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் மாவட்ட மருத்துவமனைக்கு சென்ற ஆளுநரை வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளர் திருமதி ஜெயராணி பரமோதயன் மற்றும் மாவட்ட மருத்துவமனை பணிப்பாளர் மருத்துவர் பிரபாத் வீரவத்த ஆகியோர் வரவேற்றனர். இதன் பின்னர் புதிதாக நிர்மாணிக்கப்பட்டு கையளிக்கப்பட்டுள்ள பெண்கள் சுகாதார பராமரிப்பு நிலையத்தை ஆளுநர் பார்வையிட்டார். அங்கு கிளினிக் செயற்பாடுகள் நடைபெற்று வருவதை பார்வையிட்டதுடன் பயன்படுத்தப்படாத நிலையிலுள்ள ஏனைய சிகிச்சை நிலையங்களையும் ஆளுநர் நேரடியாக பார்வையிட்டார். இதற்கான ஆளணி இன்னமும் அனுமதிக்கப்படாத நிலையில் அதனை பெற்று விரைவாக ஆரம்பிப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்படும் என ஆளுநர் இதன்போது தெரிவித்துள்ளார்.
மன்னாரில் உள்ள பிரபல உணவகம் ஒன்றின் முகாமையாளர் மற்றும் ஊழியர் ஒருவருக்கு ஐந்து வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை மற்றும் குறித்த இருவரும் பணியாற்றிய உணவகத்துக்கு எண்பத்து மூவாயிரம் ரூபாய் தண்டப்பணம் நேற்றைய தினம் மன்னார் நீதவான் நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டுள்ளது.
மன்னார் நகர சபை பொது சுகாதார வைத்திய பரிசோதகரினால் மன்னார் மாவட்டத்தில் சாவற்கட்டு பகுதியில் அமைந்துள்ள பிரபல உணவகம் ஒன்றில் மேற்கொள்ளப்பட்ட பரிசோதனை நடவடிக்கையின் போது தலையுறை பயன்படுத்தாமை, மருத்துவ அனுமதி பெறாமை, உணவுகளை ஒழுங்கற்ற முறையில் களஞ்சியப்படுத்தியமை, கழிவு நீர் தொட்டியை உரிய முறையில் பேணாமை, சுத்தம் பேணப்படாமை போன்ற ஒன்பது குற்றச்சாட்டுகளின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறித்த வழக்கு நேற்றைய தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட நிலையில் குறித்த சம்பவத்தில் சந்தேக நபர்களான அடையாளப்படுத்தப்பட்ட உணவகத்தின் முகாமையாளர் மற்றும் ஊழியர்களுக்கு ஐந்து வருடம் ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனையும் அதே நேரம் உணவகத்துக்கு எண்பத்து மூவாயிரம் ரூபாய் தண்டப்பணமும் விதிக்கப்பட்டது. அத்துடன் மன்னார் தலைமன்னார் வீதியில் அமைந்துள்ள பல்பொருள் அங்காடியொன்றில் மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற இரண்டு லட்சம் ரூபாய் பெறுமதியான பிஸ்கெட்டுகள் கைப்பற்றப்பட்டு மன்னார் நகரசபை பொது சுகாதார வைத்திய பரிசோதகர் முன்னிலையில் அளிக்கப்பட்டுள்ளன.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் மேர்வின் சில்வாவுக்கு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. விடுதலை புலிகளின் ஆயுதங்கள் அர்ச்சுனாவின் அறிக்கைக்கு அரசாங்கம் பதில். நாட்டின் சில பகுதிகளில் திடீர் மின்தடை. ஈபிடிபி தமிழரசு பேச்சுவார்த்தை தெரியாது என கைவிரித்த sritharan. அசாத் மௌலானா குறித்து பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட தகவல். சுகாதார சேவைகள் பணிப்பாளரால் பழிவாங்கப்படுவதாக மன்னாரில் வைத்திய அதிகாரி உண்ணாவிரத போராட்டம். தாளையடியில் அரச காணியை தனியாருக்கு சுவீகரிக்கும் முயற்சி பிரதேச மக்களால் முறியடிப்பு. ஈபிடிபி தமிழரசு சந்திப்பு. கிளிநொச்சி மருத்துவமனையின் பெண்கள் சுகாதார பராமரிப்பு நிலையத்தை பார்வையிட்ட ஆளுநர். மன்னாரில் உணவக முகாமையாளர் மற்றும் ஊழியருக்கு ஐந்து வருட ஒத்திவைக்கப்பட்ட சிறை தண்டனை.
இத்துடன் Tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.